Welcome to Tamil Singam channel.
நான் ரெண்டு மூணு அசல சுங்கத்தோட சேர்த்துனா ரெண்டு.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வியாபாரி பீளமேடு சிவகுமார் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். குட்டிகள் வந்து ஏற்கனவே விற்பனை ஆயிருச்சு. காலையில் நேரத்துலேயே எல்லாம் வந்து வாங்கிட்டாங்க. இருந்தாலும் இருக்கிற அளவுக்கு குட்டிகள் அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாம். அப்படியே இதில் பார்த்தோம்னா ஒரு குட்டி விலை முடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா இன்னைக்கு இருபது குட்டி கொண்டு வந்தாங்கண்ணா. இருபது குட்டி கொண்டு வந்தேண்ணா.
இப்போ வந்து குட்டி அவங்க வாங்கியிருக்காங்களா?
ஆ அண்ணன் வந்து இந்த இந்த குட்டி வாங்கியிருக்கிறாரு. இந்த குட்டி காது குட்டி, கெடா குட்டி வாங்கியிருக்காரு. கெடா குட்டி
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
இது நாலு ஐநூறு சொன்னேங்க, மூணு எட்நூறு கொடுத்துருக்கு. மூணு எட்நூறு கொடுத்து ஒரிஜினல் தலைச்சேரி குட்டி, காது குட்டி.
அவங்க எங்கிருந்து வர்றாங்க?
இவங்க
அண்ணா போத்தனூர் போத்தனூர் சிங். ம் ம்
கோயம்புத்தூர். அதான் நம்ம நாங்கள் பக்கத்துலேயே வீட்டில் போய் வாங்கிருக்கலாம் இல்லைங்க, இன்னும் சூலூர்பட்டி சந்தையிலே வாங்கிருக்கலாம். சரி ஓகே, கான்டாக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா வேலையை முடிஞ்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேண்ணா.
ஓகே.
அப்படியே அவங்களுக்கு மரக்கன்று கொடுக்கலீங்களா?
இந்த குட்டி கேட்டுக்கிறாங்க. எப்படிங்க கையில்
விலை மோதிட்டு இருக்காங்க.
ஆ
இந்த ரெண்டு ஒரு தாய் குட்டி, இது ரெண்டு ஒரு தாய் குட்டி, ரெண்டு கேட்டுக்கிறாங்க. விலை என்ன விலை என்ன முடியல.
விலை இன்னும் முடியல.
மூணேகால் மூணேகால் ஆறரை சொல்லிச்சு ரெண்டுமே.
ஆறு ஐநூறு.
ஆமாம், மேப்பு குட்டி பால் வேண்டியதில் மேஞ்சுக்கு குட்டி தரமான குட்டி.
சரி ஓகே
வாங்க டாடி வாங்க. எல்லாம் எல்லாம் கைப்பிடி பஸ்.
அண்ணா. என்னென்ன கண்ணு கொடுக்குறீங்க?
அண்ணா பெலாமரம் ரெண்டு, எலுமிச்சை மரம் ஒன்று.
எலுமிச்சம்பழம் ஒன்று.
ஆமாண்ணா, மூணு கன்று கொடுத்துருக்குண்ணா.
அப்படியே அவங்க கிட்ட உங்களை அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா நாங்கள் போத்தனூர்ண்ணா, கோயம்புத்தூர் போத்தனூர்லேருந்து வரோண்ணா.
மொத்தம் இவர் வந்து குட்டி வாங்கினாலும் வாங்காட்டி எல்லாத்துக்கும் மரக்கன்று கொடுக்குறாரு.
ஆமாண்ணா.
அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
சொல்லுங்க டாடி, நீங்க சொல்லுங்க டாடி.
என்ன சொல்கிறது?
மர
சரி அண்ணா, நல்ல விஷயங்கண்ணா. நல்ல நல்ல
நல்ல விஷயம்.
மரக்கன்று கொடுக்கறதுனால அதனுடைய கருத்து என்னன்னு.
நல்ல.
அதோட பயன் என்னன்னு கேட்கிறேன்.
என்ன ம மழை பெய்ய எல்லாத்துக்குமே ஒரு நல்ல இது.
எல்லாத்துக்கும் நல்லதா இருக்கு.
ம் ஆமாம்.
சரி ஓகேண்ணா. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.